வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை, கூர்தல் அறத்தை கண்காணிப்பது யார்? கூர்தல் அறம் என்றால் என்ன? முதலில் இந்த வார்த்தை புதிதான வார்த்தையாக சமுதாய பார்வைக்கு தெரியும். கூர்தல் அறம் அதாவது ஒரு நுண்ணிய அறம் என்று பெயர். நுண்மையான, உண்மையான என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அறம் என்று சொல்லலாம். இப்ப நுண்மையான உண்மையான அறம் என்று சொன்னால், இப்பொழுது சமுதாயத்தில் அறம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அறம் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது, ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது, ஒவ்வொரு நபரிடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவரவருடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அதை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அறம் கூட நேற்று இருந்த அறம் இன்றைக்கு மாறிவிடுகிறது. ஏன்? நேற்று தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள் வேறு, இப்பொழுது தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள் வேறு என்று சொன்னால் அறத்தை மாற்றி விடுகிறான். ஆளுக்கு தகுந்தாற் போல் அறத்தை இவன் கை கொள்கிறான், இடத்துக்கு தகுந்தாற் போல் அறத்தை மாற்றிக்கொள்கிறான். இது உண்மை. இது அனைவருக்கும் தெரியும். aanmeegam பேசிக்கொண்டிருப்பவர்களுக்கும் தெரியும். அறம் பேசிக்கொண்டிருப்பவர்களுமே அறம் பேசும் பொழுது எப்படி அறமாக பேசுகிறார்கள், அவர்களே வீட்டுக்கு சென்றவுடன் எவ்வளவு அறமாக மாறுகிறார்கள் என்பது தெரியும். ஆனால் இந்த கூடுதல் அறம் என்றால் என்ன என்று சொன்னால், அறம் என்பது நூறு சதவிகிதம் அறமாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலை. அங்கு ஆட்களுக்கு தகுந்தார் போலோ இடத்துக்கு தகுந்தார் போலோ எந்த மாற்றமும் இல்லாமல் அந்த அறம் வேலை செய்கிறது என்று சொன்னால் அதைத்தான் கூர்தல் அறம் என்று சொல்கிறோம். இந்த கூர்தல் அறம் என்ற வார்த்தை எங்கிருந்து இந்த சிந்தனைக்கு எடுக்கப்பட்டது? ஆரம்ப காலத்திலே maharishi அவர்களுடைய தத்துவம் பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தல் அறம் என்ற மூன்று தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு இருந்தது.
அதாவது நாம் பழைய ஒரு திரைப்பட படத்திலே இறைவனை பற்றிய ஒரு மூன்று கேள்விகளை எழுப்புவதாக நாம் பார்த்திருப்போம். திருவருட்செல்வர் என்ற படத்திலே இறைவன் எங்கு இருக்கிறான், இவன் இறைவன் எந்த திசையை நோக்கி இருக்கிறான், இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்வதாக அந்த வசனம் அமையும். இப்போ அதுல இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதற்கான பதில்தான் maharishi அவர்கள் கூறிய பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம். இதைத்தான் இறைநிலை செய்து கொண்டிருக்கிறது. இறைநிலை அசையாதது, சுத்தவெளி என்றெல்லாம் சொல்லுகிறோம். அது எப்பொழுது அசைந்ததோ அசைந்த பொழுது அது என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்தது என்று கேட்கவில்லை, என்ன செய்ய போகிறது என்று கேட்கவில்லை, என்ன செய்து கொண்டிருக்கிறது. பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல கேட்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி அதை செய்து கொண்டிருந்தது, இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் அதை செய்து கொண்டு இருக்க போகிறது. அப்படி ஒரு தத்துவம் தான் இந்த பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்பது. இறுதி காலத்திலே அந்த பரிணாமம் என்பதை maharishi அவர்கள் தன்மாற்றம் என்று மாற்றினார்கள். அது ஒன்று மட்டும்தான் மாற்றம். இப்பொழுது நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிணாமத்துக்கும் தன்மாற்றத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றே ஒன்றுதான். ஒன்றிலிருந்து ஒன்றாக மாறுவது என்பது பரிணாமம். அந்த ஒன்றேதான் இன்னொன்றாக மாறியது என்பது தன்மாற்றம். தானேதான் மாறியது என்பது தன்மாற்றம். ஆக அந்த அசையாத சுத்தவெளிதான் இங்கு தன்மாற்றமாக மாறிக்கொண்டும் இருக்கிறது. இயல்பூக்கம் என்றும் அது செயல்படுகிறது. இயல்பூக்கம் என்று சொன்னால் இடத்துக்கு தக்கவாறு தன்னை தகவமைத்துக் கொள்தல். என்ன சார், முதல்ல வந்து இடத்துக்கு தக்க மாதிரி அறத்தை எல்லாம் மாற்றாதுன்னு சொன்னீங்க, இந்த இடத்துல இடத்துக்கு தக்கவாறு மாறிக்கொள்கிறது என்று சொல்லுகிறீர்களே. அந்த கூ அதாவது கூர்தலறம் என்பதற்கு முன்னால் இயல்பூக்கம் என்று சொல்லுகிறீர்களே என்று சொன்னால், இந்த தகவமைப்பு என்பது வேறு. இது எப்படி என்று சொன்னால், இந்த உடல் உயிர் இணைந்து வாழ்வதற்கு அந்தந்த தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த உடலின் அமைப்பையும் உடல் உறுப்புகளின் இயக்கத்தையும் மாற்றி அமைத்து துன்பம் வராமல் காப்பதற்கான ஒரு ஏற்பாடுதான் அந்த இயல்பூக்கம். ஆக அது இயற்கையில் மனிதர்களுக்கு துன்பம் வராமல் காக்கக்கூடிய ஒரு தன்மை. சரி, அதுக்கு அடுத்துதான் கூர்தலறம். கூர்தலறம் என்று வரும் பொழுது இங்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், அது அந்த இயற்கையினுடைய செயல்பாடுகள், அந்த இந்த இயற்கையின் தன்மாற்றத்தால் ஏற்பட்ட இந்த உயிரினங்களின் செயல்பாடுகள், இந்த ரெண்டும் இணைந்ததாக இருக்கிறது. இந்த உயிரினங்கள் என்று சொல்லி வந்த பிறகு மனம் என்று ஒன்று வந்த பிறகு, மனம் என்ற ஒரு உணர்தல் என்ற ஒரு இயக்கம் வந்த பிறகு, அந்த செயல்பாடுகளை, மனதின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கான ஒரு மென்பொருள்தான் இந்த கூர்தலறம். மனம் என்று ஒன்று வந்துவிட்டது. மனம் போன போக்கிலே போய்விடலாமா? அந்த மனம் எதற்காக வந்தது? எதை உணர்வதற்காக வந்தது? எந்த அளவில் உணர்வதற்காக வந்தது? இந்த மனதின் வேலை என்ன? அப்ப அது சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? அது சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த இயற்கை நியதி என்பதற்கு முரண்பாடாக மாறிவிடும். அப்ப என்ன பண்ணுது இந்த கூர்தலறம் என்பது? இயற்கை நீதி. இப்ப நாமெல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு சட்டம் வச்சிருக்கிறோம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சட்டத்தை வைத்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த மனித குலத்துக்கு என்று ஒரு நீதி என்று ஒன்று இருக்க வேண்டுமா இல்லையா? அந்த நீதிதான் இந்த கூர்தலறம். இது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும், எல்லா உலகங்களுக்கும் பொருந்தும், இந்த பிரபஞ்சம் முழுவதுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு அந்த நீதியைத்தான் கூர்தலறம் என்று சொல்லுகிறோம். அப்ப இந்த கூர்தலறம் என்பது இந்த இயற்கை நிர்ணயம் செய்யப்பட்ட, இயற்கையால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஒரு அறம். இந்த அறம் என்பது எதற்காக இந்த நிர்ணயம், இந்த அறம் என்பது, இந்த சட்டம் என்பது யாருக்காக, எதற்காக என்று பார்த்தால், எனக்கு தெரிந்த வரை மனம் என்ற ஒரே ஒரு கருவிக்காக மட்டுமே. அதுக்குத்தான் இந்த கூர்தலறம். ஏன்னு சொன்னா, அறிவு என்று வந்துவிட்டால் அந்த அறிவு என்பது அந்த இறை இயக்கத்துக்கு, இறை நீதிக்கு ஒத்ததாகத்தான் அது செயல்படும். அது மாறி செயல்படாது. நீங்கள் உயிரினம் என்று வருவதற்கு முன்னால் பஞ்சபூதங்கள் மட்டும் இருந்ததே, அங்கு மனம் இல்லை, அறிவு மட்டும்தான் இருந்தது. அங்கு சரியாக அதனுடைய அந்த இறை நியதிக்கு உட்பட்டு அதனுடைய இயக்கங்கள் இருந்து கொண்டு இருந்ததை பார்க்கிறோம். அப்ப அதில் எல்லாம் அந்த கூர்தலறம் அந்த இயற்கை நீதிக்கு எந்த இடத்திலும் மாறாமல் அதனுடைய இயக்கம் இருந்தது. எப்பொழுது மனம் என்று ஒன்று கொடுக்கப்பட்டதோ அப்பொழுது என்ன ஆகிறது? இந்த மனதுக்கு ஒரு ஒரு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. என்ன சுதந்திரம்? இதை உணர்தல். அப்ப இந்த மனம் உணர்வதை இந்த அறிவாகிய தெய்வம் உணர்வது என்று மனதுக்கு ஒரு ஃப்ரீடம் அங்கு கொடுக்கப்பட்டதல்லவா? எப்பயுமே ஒரு ஃப்ரீடம் கொடுத்து விட்டால் அந்த ஃப்ரீடம் வந்து சரியாக செல்கிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு சட்டம் என்று ஒன்று இங்கு அமைக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. உடனே அந்த சட்டங்களை எழுதினார்கள் அல்லவா? சுதந்திரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மனம் தரிகிட்டு போய்விடக் கூடாது, மயக்கத்தில் சென்று விடக்கூடாது. அதற்கு அங்கு என்ன வைக்க வேண்டும்? ஒரு சட்டத்திட்டங்கள், ஒரு அளவு முறை என்பதை வைக்க வேண்டும் அல்லவா? maharishi அதை என்ன சொல்வார்? அளவு முறை என்று சொல்வார்கள். எல்லாவற்றிலும் அளவு முறை, அளவும் முறையும் என்று சொல்வார்கள். அளவிலும் மாறக்கூடாது, முறையிலும் மாறக்கூடாது. அங்கதான் கூர்தலறம் என்று வந்தது. இந்த கூர்தலறம் என்பது இப்பொழுது இந்த மென்பொருள் முழுமையாக செயல்படுவது மனிதனிடத்தில் தான் அதிகமாக செயல்பாடாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மனதில் மயக்க நிலையில் வாழ்ந்து அந்த இயற்கை நீதிக்கு முரணாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிரினங்களிலேயே நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கக்கூடியது மனிதன். அதாவது ஆறாவது அறிவில் உயர்ந்த மனிதன் தான் இந்த இயற்கை நியதிக்கு முரணாக வாழ்வதில் நம்பர் ஒன்னாக இருந்து கொண்டிருக்கிறான். இயற்கைக்கு எதிராக நம்பர் ஒன் நிலையில் இருக்கக்கூடியவன் இந்த மனிதனாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப இந்த கூர்தலறம் என்பது இல்லை என்று சொன்னால் இன்னும் மோசமாக சென்றுவிடும். அது இந்த கூர்தலறம் என்பது அவனை மனிதன் நிலையை உணர்த்தி உணர்த்தி அவ்வப்போது உணர்த்தி உணர்த்தி அவனை மனிதனாக இருக்க செய்வதற்காக கொடுக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு மென்பொருள் தான் இந்த கூர்தலறம்.
சரி, இதை உருவாக்கியது எது? இயற்கை தான் உருவாக்கியது. இயற்கை அந்த மென்பொருளை உருவாக்கி விட்டது. இப்பொழுது என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த கூர்தலறத்தை கண்காணிப்பது யார்? இப்போ ரயில்வே ரயில்வேல நம்ம என்ன பண்றோம், ஒரு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணிட்டோம். அந்த சாஃப்ட்வேரை அந்த ரயில்வே நிர்வாகம் அமைத்து விட்டது. இப்போ அதில் என்ன பண்றோம், நம்ம டிக்கெட்டு நம்ம புக் பண்றோம், கேன்சல் பண்றோம். இப்போ அதுல டிக்கெட்டை நம்ம புக் பண்றோம், நம்ம பேர்ல அங்க புக்கிங் ஆயிருது. இதை அந்த அதை கண்காணிப்பாளர்கள் என்று அந்த நிர்வாகத்தில் இருக்கிறார்களே, அவர்கள் அதை கேன்சல் செய்ய முடியுமா? முடியாது. நாம் கேன்சல் என்று எழுதி கொடுத்து நாம் சொன்ன பொழுதுதான் அவர்கள் கேன்சல் செய்கிறார்கள். அப்ப அதை பதிவு செய்வதும் நாம் தான், கேன்சல் செய்வதும் நாம் தான். இடையிலே போர்டிங் பாயிண்டை மாற்றணும்னாலும் அதையும் நாம் தான் செய்கிறோம். நாம் என்னென்ன செய்கிறோமோ அதெல்லாம் அங்கு என்ன ஆகிறது? மாற்றப்படுகிறது. அந்த சாஃப்ட்வேர் அதை மாற்றிக்கொள்கிறது. அந்த சாஃப்ட்வேர்ல மாறிக்குது. இப்போ இது எது மாறிச்சு? அந்தந்த ஒவ்வொரு தனி மனிதனும் என்னென்ன செய்தானோ அதுதான் அங்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதை கண்காணித்துக் கொண்டிருப்பவர்கள், அந்த சாஃப்ட்வேர் சிஸ்டம் இது எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் எதையாவது மாற்ற முடியுமா என்றால் மாற்ற முடியாது. அவர்கள் மாற்ற மாட்டார்கள். அப்ப ஆனால் ஒரு சில நேரங்களிலே என்ன நடக்கிறது என்று பாருங்கள். மொத்தமாக இந்த த இந்த வழித்தடத்தில் ஓடக்கூடிய அந்த ரயில்கள் எல்லாம் கேன்சல் செய்யப்பட்டது என்று சொல்லுவார்கள். இப்ப இந்த ட்ரெயின் முழுக்க கேன்சல் செய்யப்பட்டது. அதில் இருக்கக்கூடிய ஆயிரம் பேரினுடைய பதிவுகளும் செயலிழந்து விட்டது, அங்கு செல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். சில இடத்தில் இந்த வழித்தடம் இப்படி மாற்றப்பட்டு விட்டது என்று மொத்தமாக சொல்லுகிறார்கள். இதை யார் செய்கிறது செய்வது என்று சொன்னால் அந்த கண்காணிப்பாளர்கள் தான் செய்கிறார்கள். இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று சொன்னால், இப்போ நாம் நமது செயலை செய்கிறோம், நமக்கு விளைவு வருகிறது. இது நம்மளுடைய செயல், நம்மளுடைய விளைவு. நாமே செயலை செய்யலாம், செயலை செய்து பதிவை பதியலாம், அந்த பதிவை செயலிழக்கவும் செய்யலாம், மாற்றம் செய்யலாம், எல்லாமே நம்ம கையில் இருக்கிறது. அவ்வப்போது இந்த இயற்கை சீற்றம் என்று ஒன்று வந்து ஒட்டுமொத்தமாக சமுதாய பதிவை பதிவையெல்லாம் அழித்து விட்டு செல்கிறது அல்லவா? அந்த இயற்கை சீற்றம் என்று வருவதுதான் மொத்தமாக இந்த வழித்தடத்தில் ட்ரெயின் கேன்சல் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இதெல்லாம் இயற்கை சீற்றம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப இப்போ இதுல அந்த ஒவ்வொரு மனிதனும் அவனவன் என்ன செய்கிறானோ அதுதான் அங்கு பதிவாகிறது, அதுதான் கேன்சல் ஆகிறது. அந்த சாஃப்ட்வேர் அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்காணித்துக் கொண்டிருப்பவர்கள் அந்த பணியாளர்கள். அவர்களுடைய பணி கண்காணிக்கக்கூடிய பணி மட்டுமே. அதை கண்காணிப்பவர்கள் அவர்களாக அந்த ட்ரெயினை கேன்சல் பண்ண முடியுமானா முடியாது. அதை கேன்சல் பண்றதுக்கு மேலிருந்து உத்தரவு வரும்பொழுது அதை செய்வார்கள். இப்போ இதுபோல ஒரு அந்த சாஃப்ட்வேர் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உயிரினங்களுக்காக அந்த சாஃப்ட்வேர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பல லட்சம் ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மளாம் இப்பதான் சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிருக்கோம். இறை நிலை என்பது ஒரு பெரிய சாஃப்ட்வேர். இப்போ அந்த சாஃப்ட்வேர்ல கூர்தலறம் என்று ஒன்று வைத்து விட்டது. இயற்கைக்கு எது அறம், இயற்கையில் எது அறம் என்று ஒன்று. அந்த அறத்தின் அடிப்படையில் மனிதன் மனம் வாழலாம். என்ன அறம்? இந்த உடல் உயிர் இணைந்து இருப்பதற்கான தேவைகளாகிய இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்வதற்கு இந்த இயற்கை வளத்தை இந்த மனம் புலன்கள் மூலமாக பெற்று அனுபவித்து வாழ்ந்து கொள்ளலாம் என்பது இயற்கையினுடைய அந்த சட்டம். அதை நான் அதிகமாக அனுபவிப்பேன் என்று சொன்னால் அந்த இடத்தில் எப்பொழுது அது அந்த அறத்தை மீறுகிறதோ அது முழுவதும் அங்க ரெக்கார்ட் ஆயிரும். அதைத்தான் நம்ம பாவப்பதிவு என்று சொல்லுகிறோம். இது அதிகமானாலும் ரெக்கார்ட் ஆயிரும், முரண்பாடாக இருந்தாலும் ரெக்கார்ட் ஆயிரும், அடுத்தவன்ட்ட பிடுங்கி சாப்பிட்டாலும் ரெக்கார்ட் ஆயிரும், எல்லாமே ரெக்கார்ட் ஆயிரும். ஏன்? நமக்கு இயற்கை அதை நாம் தீர்ப்பதற்கு வேண்டிய உடல் திறனையும் அறிவின் திறனையும் கொடுத்து விட்டது. இயற்கை வளங்கள் எல்லாற்றையும் கொடுத்து விட்டது. எல்லாத்தையும் அது கொடுத்துட்டு அது சரியாக அதை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லுகிறது. ஆனால் இங்கு மனம்தான் என்ன ஆகிறது? அந்த குறுக்கு வழியில் செல்கிறது. அப்படி சென்று விடக்கூடாது. அது செல்லும் போது அந்த இடம் அந்த அறத்துக்கு முரணாக இருக்கும்போது அது அந்த இடத்தில் அதற்கு ஒரு விளைவு என்பதை கொடுத்து அந்த விளைவு வரக்கூடிய காலத்தை கொடுத்து மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கான ஒரு சிஸ்டம் தான் இந்த சாஃப்ட்வேர் என்று சொல்லலாம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இயங்கும். அப்ப பதிவுகள் ஆகிக்கொண்டிருக்கும், அந்த பதிவுகளுக்கு விளைவு வந்து கொண்டிருக்கும். அது எப்பொழுது வரும், எந்த காலத்தில் வரும், இது எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியது. இப்ப இந்த ட்ரெயின் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது, இப்பொழுது வருகிறது, காலதாமதமாக வருகிறது, இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. அவ்வாறு இந்த கூடுதலறம் என்ற இந்த மனிதனுடைய அறத்துக்கான அந்த மென்பொருளை இயக்குவது யார் என்று பார்த்தால், ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலும் ஒரு கோளில் உயிரினங்கள் வாழ்வது என்பது இருக்கும். இத்தனை கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறதே, ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அந்த சுற்றுவட்ட பாதையிலும் ஒரு பூமி என்று ஒன்று இருக்கும், அங்கு உயிரினங்கள் வாழ்வது என்பது ஒன்று இருக்கும். இப்போ இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உயிரினங்களில் அந்த மென்பொருளை கண்காணிக்கும் பணி யார் செய்கிறார் என்று சொன்னால், இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்கள், அதிலிருந்து வரக்கூடிய அலைகள், இவைதான் அந்த கூர்தலரம் என்ற அந்த மென்பொருளை கண்காணிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் இந்த ஜோதிடத்தின் ஞானத்தை கொண்டு இணைத்து பார்க்கிறோம். இப்போ பதிவுகள் ஆகிவிட்டது. இது எப்பொழுது இந்த பதிவுக்கு விளைவு வருகிறது, இதையெல்லாம் எங்கு சொல்லப்படுகிறது? அந்த ஜோதிட ஞானத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த திசாபுத்தியில் இவர்களுக்கு இந்த விளைவுகள் இவ்வளவு கடுமையாக வரும் என்று அங்கு அது சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த கோள்கள் தான் நமக்கு அந்த துன்பத்தை கொடுக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, அந்த கோள்களினுடைய அலை, அந்த அலை இந்த கர்மயத்தில், அந்தந்த கர்மயத்தில், அவரவர் கர்மயத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளுக்கு தகுந்த மாதிரியான விளைவுகளை வெளிப்படுத்தக்கூடிய வேலையைத்தான் செய்கிறது. ஆக இந்த கூடுதல் அறத்தினுடைய அந்த பணி கண்காணிப்பாளர்களாக இருக்கக்கூடிய இந்த கோள்களின் மூலம் அது நிறைவேற்றப்படுகிறது. இங்கு நாம் அந்த பதிவை செயலிழக்க செய்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த கோள்கள் அதற்குரிய விளைவை கொடுப்பதில்லை. அந்த விளைவை அது கொடுப்பதே இல்லை. அந்த விளைவு அந்த செயலிலேயே விளைவு இருக்கிறது, அது அந்த பதிவிலேயே இருக்கிறது. அதை ஆக்டிவேட் பண்றது என்பது மட்டும்தான் இதனுடைய வேலை. அது ஆக்டிவா இருந்தால் அது ஆக்டிவேட் ஆகும், இல்லை என்றால் அது வேலை செய்யாது. இதைத்தான் இந்த கோள்கள் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப நமக்கு இந்த கர்ம வினையின் அடிப்படையில் வரக்கூடிய அந்த விளைவுகளை காலத்தால் கொடுக்கக்கூடியது என்பதுதான் இந்த கூர்தலறம். அதை கண்காணிக்கக்கூடியது இந்த கோள்களாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு சந்தேகம் வரும். இப்பொழுது இந்த கோள்களிலே இந்த காலகட்டத்திலே நன்மைகள் நடக்கும், இது நடக்கும், அது நடக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதையும் இந்த கோள்கள் தான் கொடுக்கிறதா என்று சொன்னால், அந்த கோள்கள் உங்களுக்கு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, அது வாங்குறது, இது மாதிரி இதெல்லாத்தையும் கொண்டு வந்து அது செய்கிறதா? இல்லை. அதாவது இந்த துன்ப விளைவுகள் வராமல் இருக்கக்கூடிய காலத்தில் என்ன ஆகிறது என்று சொன்னால், இயல்பாக நமது மனம் என்னென்னவெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறதோ, எதற்கெல்லாம் முயற்சி செய்கிறதோ அதுவெல்லாம் நடக்கும். அந்த இடத்திலே நீங்கள் உங்களது முன்னோர்கள் என்னென்னவெல்லாம் மனதில் எண்ணி வைத்தீர்களோ அதெல்லாம் நடப்பதற்குரிய சூழ்நிலை உருவாவதுதான் அந்த நல்ல காலம் என்று சொல்லுகிறோமே தவிர, அதில் ஒரே மாதிரியாக இப்படி அந்த திசாபுத்திகள் இந்த கோள்களின் அமைப்பு இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இப்படி நல்லதெல்லாம் அடைவார்கள் என்று இயற்கையில் இல்லை. அது எதை பொறுத்து இருக்கிறது என்று சொன்னால், அவரவர்கள் எண்ணங் எண்ணங்களை எண்ணி வைத்திருந்தார்களோ அதையெல்லாம் இங்கு வெளிப்பட்டு நிறைவேறுவதற்கான காலம் உண்டு. அது அவரவர்கள் எண்ணிய எண்ணத்தின் அடிப்படையில் தான் நடக்குமே தவிர, இந்த கோள்கள் வந்து இவருக்கு இந்த காரை கொடு, இவருக்கு இப்படிப்பட்ட வசதியை கொடு, இப்படியெல்லாம் எதையும் கொடுக்காது. அது மனிதனுடைய எண்ணங்களை பொறுத்து இருக்கிறது. அப்ப அந்த எண்ணங்களும் அதீதமாக இருந்தால் நடக்கும். இந்த நல்ல காலங்களில் இவன் அதிகமாக பேராசை கொண்டு எண்ணி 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 பதிந்து வைத்திருக்கிறான், அது எல்லாமே நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது அடுத்த காலம் வரும்போது அதற்குரிய விளைவும் நடக்கும். இங்கே இப்படிதான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எண்ணியது நடக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை கொண்டு இதை கொண்டு இதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால் கிடைக்கும். எப்பொழுது எப்பொழுது அந்த துன்ப விளைவுகள் வராமல் இருக்கிறதோ அப்பொழுது அது நடக்கும். அது அளவு முறை மீறியதாக இருந்தால் அது நடக்கும். அதற்குரிய விளைவுகளும் அதை தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் நடக்கும். இந்த இடத்தில் எதை நினைக்க வேண்டும், எதை எண்ண வேண்டும், எந்த அளவில் எண்ண வேண்டும் என்பதை நாம் தான் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் என்று சொன்னால் வேண்டாததெல்லாம் கேட்கிறோம், எல்லாமே நடந்து விடுகிறது, விளைவும் வந்து விடுகிறது. விளைவையும் நாம் தான் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அத்தனையும் நாம் அறியத்தக்க ஆறாவது அறிவையும் நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த ஆறாவது அறிவை கொண்டு தேவையை தேவையின் அளவில் அவன் எண்ணி இருந்தால் சரியாக நடக்கும், அவனுக்கு விளைவுகளும் குறைவாகத்தான் இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சிக்கு உட்பட்ட ஒரு தத்துவம். இந்த தத்துவம் ஒரு புதிதாக புதிய சிந்தனையாக இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்காணிப்பது யார் என்பது இறைவன் அல்ல. இதை கண்காணிப்பது இறைவன் அல்ல. கண்காணிப்பவர்கள் இதில் எந்த மாற்றமும் செய்யவும் முடியாது. இதில் மாற்றம் செய்யக்கூடிய ஒரே தகுதி தனி மனிதனிடம் மட்டும்தான் இருக்கிறது. அதற்கு மேல் அந்த இயற்கை சீற்றம் என்று வரும் பொழுது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒரு விளைவை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த விளைவு அது இறைநிலையால் கொடுக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அது அந்த இறைநிலையினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி இந்த கோள்கள் அதை கொடுக்கக்கூடியதாக மாறும். அதுவும் எதன் அடிப்படையில்? அந்த இறைநிலையும் இந்த சமுதாயத்தினுடைய மனிதர்களுடைய பதிவுகள் ஒரு உச்சகட்டமாக செல்லும் பொழுது அதை குறைப்பதற்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் அதுவும் இருக்கிறது. ஆக இது ஒரு பெரிய காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம். இதை இன்றைய சிந்தனையாக தொடங்கி இருக்கிறோம். இந்த சிந்தனைகளை ஆழ்ந்த தத்துவமாக வரும் காலத்தில் தமிழ் ஆனந்த யோகத்தில் தொடர்ந்த தத்துவங்களாக இதை நாம் வெளிப்படுத்துவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.